டேய் குட்டி, என்ன பண்ற?
ம். நாங்க செல்லு பிந்து போச்சு லப்பர் போட்டு உட்காந்துருக்கோம்.
சரி, சொல்றத கேளு.
ம்.
வீடியோ பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு.
ம்.
அதனால ஏதாச்சும் வீடியோ போடலாம். என்ன பிராங்க் போட்டா நல்லா ஓடுதிங்கிறாங்கடி.
ம். Prank video.
Prank பண்ணலாமா?
ஆ.
ஆ சரிங்கிற.
சரி.
பிராங்க் பிராங்க் பண்ணலன்னா சரிங்கிறியே.
சரி வரலாம். ஆ.
பிராங்க்ங்கிறது உனக்கு தெரியாம நானும் எனக்கு தெரியாம நீயும் அந்த மாதிரி தாண்டி ஏதோ ஒரு வீடியோ செட்டப் பண்ணணும்.
அப்படிலாம் இப்ப யாரும் பண்றது இல்ல.
ஆ.
என்ன எல்லாம் பேசி வச்சுதான் பண்றாங்க. நான் சொல்ற கேளு.
ம்.
நான் இங்க உட்காந்துருக்கிறேன், வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு யாரும் நம்ப மாட்டாங்க.
ஆ.
ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு போனா.
ஃபர்ஸ்ட் என்ன கான்செப்ட் பிராங்க் பண்ணலாம்னா என்ன மாதிரி கான்செப்ட்ல பண்ணலாம்? அது மட்டும் சொல்லு.
மொத்தத்துல என்ன நம்ம கான்செப்ட் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அப்படியே நடிக்கிறத வந்து தெரியவே கூடாது.
ஆ.
நம்ம வீட்டுல எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரிதான் பண்ணணும்.
ம்.
அந்த மாதிரிதான் நிறைய பேர் பண்ணுவாங்க. எப்படி தெரியுமா, நான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், நீ வந்து என்னை பிராங்க் பண்ற மாதிரி வரும்.
சரி. ஆ. ஆ.
ஆனா அது எனக்கு தெரியும், ஆனா தெரியாத மாதிரி நான் நடிப்பேன். ஓகேவா? இப்ப நீ
டேய் மரமண்ட, அதுதான் நான் என்ன கேக்குறேன், என்ன மாதிரி பிராங்க் எப்படி நீ என்ன ஏமாத்த போறியா, நான் அவனை ஏமாத்த போறேனா?
நீ என்னை ஏமாத்து.
என்ன விஷயத்துல ஏமாத்த போற?
அட நீ என்னை ஏமாத்து.
ஆ.
என்ன தெரியுமா, இந்த மாதிரி பசங்க என்ன ஏன் படத்துக்கு கூப்பிட்டாங்க போயிட்டு வர அப்படின்னு சொல்லு.
ம். ஆ.
நான் வந்து வேண்டான்னு சொல்லி சண்டை கட்டுறேன். நீ வந்து என்னை அடிச்சிருப்பியம்மா. நான் வந்து அழுகிற மாதிரி நடிப்பேன்.
சும்மாவே நீ வேண்டாம் தாண்டி சொல்லுவேன், என்னமோ சொன்னா மட்டும் சரின்ற மாதிரி. ஆ.
அந்த மாதிரி பண்ணு.
நான் உன்னை அடிச்சிருந்தா?
அப்புறம் மண்டையை உடச்சிருவோம் பாத்துக்கோ.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ.
சரி வா எடுக்கலாம்.
சரிங்களாமா? ஆ.
அது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் தெரியும், வீடெல்லாம் கச கசன்னு போடணும். ஏன்னா அப்பதான் நம்புவாங்க பிராங்க் அப்படின்னு.
கச கசன்னா ஆல்ரெடி நம்ம வீடு எப்பயுமே கச கசன்னு தான் கிடக்கு. ரெண்டு சுப்பி தூக்கி அங்கேயும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருங்க.
சோ சரி, வீட்டுல இருக்கும்போது தலையெல்லாம் களைச்சுக்கோ, அப்பதான் பிராங்க்னு நம்புவாங்க.
ஐயோ.
பைத்தியம் பைத்தியம். தலை களைச்சுக்கோ, அப்பதான் நம்புவாங்க பிராங்க்னு.
ம்.
நீ வந்து என்னை அடிச்சிடாத. அடிக்கிற மாதிரி இப்படி கையை ஓங்கி இப்படி லைட்டா மட்டும் அடிக்கணும். நான் வந்து உடனே அழுவோம் நம்ம, சரியா?
ஆ.
அந்த நீ வந்து படத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு வா.
சரி. ஆ.
நான் வந்து தெரியாத மாதிரி இங்க உட்கார்ந்து இருக்கிறேன்.
ஆ. ஆ.
சரி போ, அது பண்ணலாம்.
ஆ. ஓகே தானே?
பிராங்க் போட்டா போகும், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
எப்படி எப்படி நான் வந்து அடிக்கணும், அடிக்கிறேன், அடிச்சுட்டா?
மெதுவா மட்டும் அடி.
ஆ.
அப்படிதான் எல்லாம் அடிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. சும்மா நாச்சுக்கு இப்படி அடிச்சா சொல்லி அழுவாங்க.
ஆ.
அது மாதிரி நம்மளும் நடிக்குவாங்க.
உனக்கு கண்ணீர் வருமா?
கண்ணை மூடி கையை வச்சு மறைச்சு
கை எடுத்ததுக்கு அப்புறம் பயங்கரமா கொஞ்சம் சென்டிமெண்டலா அழுகணும், அதுதான் தாண்டி வீடியோ போகும்.
அப்ப போய் வெங்காயம் எடுத்து அப்பதான் கண்ணீர் வரும்.
ஆ.
கண்ணுல புழிஞ்சு விட்டுரும் பரவாயில்லையா?
கண்ணீர் வரணும்னு ஏதோ பண்ணணும், அப்பதான் நம்புவாங்க பிராங்க்னு.
ம்.
தொட்டதுக்கெல்லாம் அழுகணும் சரியா?
ஆ.
அழுகணும், அப்புறம் நல்லா நடிக்கணும்.
ஆமா, அது நல்லா வருமே உனக்கு. அப்புறம் என்ன? டேய் அடிக்கோணும் நல்லா அழுகோணும் பிடிக்கிறியே, என்ன அழுகு சொல்றியா நீ அழுகுறதா?
நான் தான் அழுகணும். நான் வந்து உன்னை விட மாட்டேன். எனக்கு ஒரு காசெல்லாம் வச்சிருக்கியா, இந்த காசெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கணும்.
புடுங்கி வச்சுக்கிறியோ? நாங்க என்ன பிளாக் பண்ணி வச்சிருந்தா?
சரி பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் பண்ணல போ.
ஆ சரி, ஓகேவா? ம்
நான் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ம்.